அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Richest Wealthy Tamil ஆர்ச்சி. எங்கள் சேனல் உங்களை கோடீஸ்வரர்களாக்க வரவேற்கிறேன். How to handle money poor என்ற வீடியோவில் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள் பணத்தை கையாள்வதில் ஏன் பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதையும், அவர்கள் பணக்காரர்களாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நடைமுறைப்படுத்தாவிடில் வாழ்வில் பணக்காரர்களாகுவது கடினம். ஆகையால் இந்த வீடியோ தொடர்ந்து நிறுத்தாமல் பார்த்து ஒவ்வொரு கருத்தையும் நடைமுறைப்படுத்தவும் இந்த வீடியோவிற்கு சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வீடியோவிற்கு செல்வோம். நல்ல கல்வி பெறுதல். நல்ல கல்வி நல்ல நிதி கல்வியாகும். வறுமையிலிருந்து விடுவிப்பதற்கான முதல் ஆயுதம் அது. சிறந்த பண மேலாண்மையை எப்படி கையாள்வது என்பதை நிதி கல்வியின் மூலமே கற்கலாம். நீங்கள் இதை ஸ்கூலில் கற்க முடியாது. எவ்வளவு வயதானவர்களிடம் இதை பற்றி கேட்டாலும் அது என்ன என்பார்கள். வேறு எப்படி என்கிறீர்களா? உங்களது பொருளாதார வெற்றி அடைவதற்கு ஆன்லைன் படிப்புகளும் புத்தகங்களுமே சிறந்தவை. தேடுங்கள், வெற்றி அடையுங்கள். இரண்டாவது, திறமையான வழிகாட்டி. இரண்டாவது வழி பொருளாதாரத்தில் உயர திறமையான ஒரு நல்ல வழிகாட்டியை கூட வைத்துக் கொள்வது. வறுமையிலிருந்து தப்பிப்பதற்கும் நிதி ஆலோசனையை வழங்குவதற்கும் வரவு செலவு கணக்குகளை எப்படி போடுவது என்பதை சொல்லிக் கொடுக்கவும், சம்பாதிப்பதை பற்றி தெரியவும், மேலும் சேமிக்கவும், வறுமையின் பிடியிலிருந்து சிறிது சிறிதாக வெளியே வரவும் ஒரு மெண்டரை கட்டாயம் தேவையாக வைத்துக் கொள்ளுங்கள். மெண்டருக்கு நிதி ஆலோசகரை ஆன்லைன் வெப்சைட்டில் தேடலாம். ஆனால் உங்களது நேரம், உங்களது பணத்தை திருடாதவர்களாக பார்த்து கொள்ள வேண்டும். மூன்று, நல்ல நிதி நிறுவனத்துடன் ஒட்டிக்கொள்ளுதல். உங்களது நிதி அறிவை வளர்ப்பதற்கும் வறுமை சூழ்நிலையை சமாளிப்பதற்கும் நம்பகமாக நிதி நிறுவனங்களுடன் சேர்ந்து பணிபுரிவது முக்கியம். அந்த நம்பகம் தன்மையான நிதி நிறுவனங்கள் மூலம் அறிவு என்பது ஆற்றல் என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். இந்த நிதி நிறுவனங்களுடன் பணியாற்றுகையில் ஒன்று, உங்களுக்கு பணிக்கான கமிஷன் வருமானம் கிடைக்கும். இரண்டாவது, பணி பூர்த்தி செய்யும் உங்களது கஸ்டமரின் வாழ்க்கை பாடம் உங்களுக்கு உத்வேகம் கொடுக்கும். மூன்றாவது, நாளடைவில் நீங்களும் வறுமையிலிருந்து விடுபடலாம். அந்த நிதி நிறுவனம் மூலம் உங்களை வளர்த்து தனிப்பட்ட முறையில் பல்வேறு அம்சங்களில் நிபுணத்துவமும் பெறலாம். நான்கு, உங்களது பண மனநிலையை மாற்றுங்கள். உங்களது மனப்பான்மை உங்களை எவ்வளவு வலிமை ஆக்க முடியுமோ அவ்வளவு வீக்காக ஆக்க முடியும். ஆகையால் பணத்தின் மேல் உள்ள மனப்பான்மையை உயர்த்த முயற்சிப்பது பயனுள்ளது. நினைவில் கொள்ள வேண்டியது, சூழ்நிலையும் வறுமையும் பெரும்பாலும் தற்காலிகமானது. மோசமான சூழ்நிலை என்பது மோசமான நிதி முடிவும் அல்லது இயற்கை பேரழிவும் ஆகும். இவை கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் கடந்து செல்லலாம். மேலும் பொருளாதாரம் வெற்றியடைய இந்த சேனலில் உள்ள கருத்துக்களை பயன்படுத்துவதன் மூலம், மேலும் பொருளாதார வளர்ச்சிக்கான கல்வி கற்பதன் மூலமும் நீங்கள் முன்னேறலாம். அதற்கு இந்த லிங்கில் உள்ள டிஸ்கிரிப்ஷனை பார்த்து பயனடையும்.
ஐந்து, செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். சரியான நிதி இலக்குகளை அமைத்து அதன் மூலம் வருவாய் ஈட்டி அவற்றில் செலவுகளை குறைத்தும் தேவையான செலவுடன் ஒழுக்கத்தையும் கடைபிடித்து, அதாவது பணத்தை வீணடிக்கக்கூடிய புகை, மது மற்றும் பல ஒழுக்கமற்ற செயலை தவிர்த்து பணத்தை சேமித்து பின்பு அவற்றை சிறிய முதலீடு செய்து வருமானம் ஈட்டி பேங்கில் வரவு செலவு, அதாவது பேங்க் டிரான்சாக்சன் வைத்து அதை காரணமாக காட்டி பேங்கில் சிறிய அடைக்கக்கூடிய அளவில் லோன் பெற்று தொழில் செய்யலாம். இந்த தந்திரம் பலனை தரும் என்று நம்புகிறேன். ஆறு, கடனை செலுத்துதல். கடன் வாங்குவது விலை உயர்ந்ததாக இருக்கும், அதாவது பொறுப்பான உங்களது செயல் என்று நம்புவோம். ஏனெனில் தொழிலிருந்து வரும் வருமானத்தில் கடனை கட்டுவது, ஹவுசிங் லோனுக்கு வட்டி அசல் கட்டுவது, கடனை அடைப்பது, மேலும் மேலும் பேங்க் லோன் வாங்கி ஒழுக்கமாக பொறுப்பாக லோன் அடைப்பது, கிரெடிட் ஸ்கோரையும் உயர்த்துவது ஒரு பொறுப்பான ஒழுக்கமான செயல்தான். இவை வறுமையிலிருந்து செல்வ நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தும். ஏழாவது, தங்களுக்கு தாங்களே பயிற்றுவித்தல். நிதி கல்வி மற்றும் வளங்களை தேடுவது, பண மேலாண்மைக்கு தேவையான அறிவை வளர்ப்பது, அதாவது தினம் தினம் ஒரு நாற்பது நிமிடம் மேற் சொன்னவற்றில் அறிவை வளர்ப்பது உங்களை செல்வந்தராக்கும் என்பது உண்மை. உங்களை உயர்த்தும் போனஸ் டிப்ஸ்களை பார்ப்போம். ஒன்று, வளர்ச்சி சார்ந்த மனநிலையில் இருங்கள். இரண்டு, பணம் மற்றும் முதலீடுகளில் பற்றி கற்றுக்கொள்வதில் மன நிறைவுடன் மன உந்துதலினால் செயல்படுங்கள். சிரமமானதாகவும் குழப்பமான மனநிலையில் செயல்படாதீர்கள். மூன்று, மேலும் உங்களது பொருளாதார முடிவுகளை மற்றவர்களிடம் விட்டுவிடாதீர்கள். அந்த முடிவு சரியான தீர்வை தராது. நல்ல வழிகாட்டியுடன் உட்கார்ந்து ஆலோசித்து அவரை பெறுங்கள். நான்கு, உங்களது தொழில் திறன்களை வளர்த்து கொள்ளுங்கள். அதற்கேற்ற உயர் மதிப்புடைய வேலையை தேடுங்கள். எவ்வளவு காலம் நாம் ஒரு நிறுவனத்தில் உழைத்தோம் என்பது முக்கியமில்லை, எவ்வளவு கற்றுக்கொண்டோம், எவ்வளவு திறமைகளை வளர்த்தோம் என்பதே முக்கியம். அதுவே பொருளாதார அதாவது வருமானத்தை அதிகப்படுத்தும். ஐந்து, நேரத்தை பணமாக்குங்கள். உங்களது ஒவ்வொரு மணி நேரத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி செயல்படுங்கள். கட்டாயம் செல்வந்தராவது உறுதி. இந்த வீடியோ மதிப்புமிக்கதாக இருந்தால் மேலும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அல்லது உயர்த்தும் நோக்கத்துடன் கூடிய வரும் கூடுதல் வீடியோவிற்காக லைக் செய்யவும். நீங்கள் யாருக்கேனும் உதவ வேண்டும் என்பவருக்கு ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வீடியோ.